துபாயிலிருந்து 10 நாள் விடுமுறையில் ஊருக்கு வந்திருக்கும் மகனிடம் காலில் கட்டுடன் விந்தி விந்தி நடந்து வந்தாள் அகிலா. பரணி, என் மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைச்சிடுச்சுப்பா. வேலையில்லாம கஷ்டப்பட்ட உனக்கு துபாயில் நல்ல வேலை கிடைச்சு இந்த 2 வருஷத்திலே கை நிறைய சம்பாரிச்சுட்டு ஊருக்கு வந்திருக்க. எல்லாம் அந்த மாரியாத்தாவின் கருணைதான். கடம்பராம்பட்டி மாரியாத்தாவைத்தான் நான் மனசார வேண்டினேன். அவ உனக்கு நல்ல வழியை கொடுத்துட்டா. நீ நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு போய் அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணிடு. நான் வேண்டிக்கிட்டபடி உன் வருமானத்தில் 10,000 ரூபாயை அந்த ஆத்தா உண்டியலில் போட்டுட்டு சாமி கும்பிட்டு வாப்பா. அம்மா, உனக்கு காலில் அடிபட்டிருக்கே, நீ இல்லாம நான் மட்டும் எப்படி போறது? இல்லப்பா, எனக்கு காலு குணமாகி 2 பேரும் போறதுக்கு நாளாகிடும். மாரியாத்தா கடனை செலுத்திட்டு வர்றதுதான் நமக்கு நல்லது. நம் வேண்டுதலை நிறைவேற்றி வச்சவ, நீ அவசியம் போயிட்டு வாப்பா. அம்மாவின் சொல்லை தட்ட முடியாமல் கிளம்பினான் பரணி. பஸ்ஸில் புதுக்கோட்டை வந்தவன் அங்கிருந்து கடம்பராயம்பட்டி செல்லும் பஸ்ஸில் ஏறி அமர்ந்தான். கிளம்பி 1 மணி நேரம் கழித்து கர்பூர் என்ற சப்தத்துடன் வண்டி நிற்கவே, பஸ்ஸு பிரேக் டவுன், இனி பஸ்ஸு கிளம்பாது, டிக்கெட் பணத்தை வாங்கிட்டு அடுத்த பஸ்ஸை பிடிச்சு போங்க என்று சொன்னார் கண்டக்டர். பஸ்ஸில் இருந்த பயணிகளுடன் பரணியும் இறங்கிவிட்டான். தூரத்தில் ஒரு கிராமம் தெரியவே இப்படி நட்ட நடு ரோட்டில் நிற்காமல் அங்கேயாவது போய் காத்திருக்கலாம் என அந்த கிராமத்தை நோக்கி நடந்தான். சிறிய கிராமமாக இருந்தாலும் பச்சை பசேலென்ற பசுமையுடன் காட்சியளித்தது. வீட்டின் முன்புறம் ஒரு சிறிய டீக்கடை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருந்தவனை நெருங்கினான். ஐயா, கடம்பராயன்பட்டி போகணும், பஸ்ஸு எப்ப வரும்? இன்னும் 1 மணி நேரம் இருக்குங்க தம்பி. இப்படி பெஞ்சில் உட்காருங்க. காஃபி டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா? சூடா இட்லி இருக்கு, தரட்டுமா? ஒரு காஃபி கொடுங்கண்ணா. உள்ளிருந்து எட்டி பார்த்த பெண்மணி, எப்பா கொஞ்சம் உள்ள வரீங்களா? வள்ளி என்ன சொன்னாலும் கேட்காம அழுதுகிட்டே இருக்கிறா. வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கஸ்டமர் இருக்காங்க, நீ உள்ள போ, சித்த நேரத்தில் வரேன். அவனிடம் காஃபி டம்ளரை கொடுத்தவர் வீட்டினுள் சென்றார். உள்ளே நடக்கும் பேச்சுவார்த்தை வாசலில் உட்கார்ந்திருந்த பரணியின் காதில் தெளிவாகவே விழுந்தது. இங்க பாரு பள்ளி, நீ சின்ன குழந்த மாதிரி அழுது அடம் பண்றது சரியில்லை. அப்பா, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்ப்பா, நான் படிக்கணும்ப்பா. டீச்சர் ட்ரைனிங் காலேஜில் சேர்ந்து படிக்கிறேன்ப்பா. நான் படித்து என் தகுதியை உயர்த்திக்கிட்ட பிறகு நீங்கள் சொன்ன மாதிரியே நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன். என்னை படிக்க வைங்கப்பா. இதைத்தான் நீயும் 10 நாளாக சொல்லிக்கிட்டு இருக்க. தோடு மூக்குத்தி போட்டு உன்னை கல்யாணம் கட்டிக்க நம்ம மேலத்தெரு மகேசன் தயாராக இருக்கான். ஏதோ ஆசைப்பட்டியேன்னு ஸ்கூல் படிப்பெல்லாம் படிக்க வச்சேன். நம்ம தகுதிக்கு இது போதும். பேசாம நல்லபடியா கல்யாணம் கட்டிக்கிட்டு குடித்தனம் பண்ற வழியை பாரு, புரியுதா? அப்பா, நான் படிக்கணும். நாளைக்கு பணம் கட்ட கடைசி நாள்பா, ப்ளீஸ்பா. வள்ளி, பொட்ட பிள்ளைய கட்டிக்க காக்க முடியாதுமா. நான் சொல்றத புரிஞ்சுக்கிட்டு இந்த நினைப்பு இதோட விட்டுடு. குளிச்சு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பாருப்போ என்றபடி மறுபடியும் டீக்கடையினுள் நுழைந்து விட்டார்.
பெஞ்சில் உட்கார்ந்திருக்கும் பரணியிடம், தம்பி இட்லி சூடா இருக்குது, சாப்பிட்றீங்களா? சரிங்கண்ணா, 4 இட்லி கொடுங்க. இலையில் இருந்த இட்லியை சாம்பாரில் தொட்டு சாப்பிட ஆரம்பித்தான் பரணி. இடுப்பில் குடத்துடன் கையில் குளிப்பதற்கு துணிமணிகளுடன் வெளியே வந்த பெண்ணை பார்த்தான். அவள்தான் வள்ளியாக இருக்க வேண்டும். வள்ளி, குளிச்சுட்டு வரும்பொழுது நாயர் கடையில் டீத்தூள் வாங்கிட்டு வாமா. அவர் சொல்ல பதில் பேசாமல் அழுது சிவந்த கண்களுடன் நடந்தாள் வள்ளி. வெயில் சுள்ளென்று தகிக்கவே அங்கிருந்த செய்தித்தாளை படிக்க ஆரம்பித்தான். அரை மணி நேரம் கூட ஆகியிருக்காது. 4 பேர் கடையை நோக்கி வேகமாக ஓடி வந்தனர். வீரப்பா, உன் மக வள்ளி வயல் தோப்பில் இருக்க கிணத்துல குதிச்சிட்டாப்பா, சீக்கிரம் ஓடிவா. கடையை போட்டுவிட்டு அலறிக்கொண்டு கணவனும் மனைவியும் ஓட இருப்பு கொள்ளாமல் பரணியும் பதட்டத்துடன் அவர்களை பின்தொடர்ந்தான். அதற்குள் வள்ளியை கிணற்றிலிருந்து தூக்கி வண்டி சக்கரத்தில் வைத்து சுழற்றி கீழே இறக்கியிருந்தனர். கண் திறக்காமல் மயக்கத்திலே இருந்தாள். அடி பாவி மகளே, என்ன காரியம் செஞ்சுட்ட? அவள் தாய் வயிற்றிலும் வாயிலும் அடித்துக்கொண்டு அலறவே, எல்லோரும் ஒதுங்கி நில்லுங்க, காத்து வரட்டும், வள்ளிக்கு ஒன்றும் ஆகல, குடிச்ச தண்ணியை இறக்கியாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவளுடைய மயக்கமெல்லாம் தெளிஞ்சிடும் என்று கூட்டத்தினர் சொன்னார்கள். மொத்த கிராமத்து ஜனமும் அங்கு கூடி வேடிக்கை பார்த்தது. டீக்கடை பெஞ்சில் முகம் சோர்ந்து உட்கார்ந்திருந்தாள் வள்ளி. கவலையை முகத்தில் தேக்கி அவளை பெற்றவர்கள் நிற்க பரணிக்கு அவர்களை பார்க்க பாவமாக இருந்தது. இங்க பாருமா, நீ பண்ணின காரியம் எவ்வளவு தப்பானதுன்னு உனக்கு புரியுதா? படிக்கணுங்கிற உன் ஆசையை நான் தப்பு சொல்லலை, இருந்தாலும் இந்த முடிவு ரொம்ப தப்பானதுமா. வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. உன்னை நல்லபடியா வாழ வைக்கணுங்கிற உங்க அப்பா அம்மாவோட கனவையே ஒரு நிமிஷத்தில் தவிடு பொடியாக்க பாத்தியே என்றான் பரணி. வள்ளி, இனி உன் விருப்பத்துக்கு மாறாக நாங்க நடக்க மாட்டோம். நீ ஆசைப்பட்ட மாதிரி டீச்சர் ட்ரைனிங் காலேஜில் சேர்த்து விடுறேன். நல்லா படி, கடவுள் உனக்கான வாழ்க்கையை தீர்மானிச்சிருப்பாரு, அதுபடியே நடக்கட்டும். எனக்கு என்னுடைய மக வேணும். உன்னை இழக்க நாங்க தயாராக இல்லம்மா. அப்பா, தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க என்றாள் வள்ளி. அவரை கண் கலங்க பார்த்தாள். தம்பி, உங்களை பார்த்தா படிச்சவராக தெரியுது. இந்த பிள்ளைக்கு நல்லதா 4 வார்த்தை சொல்லுங்க. எங்களுக்கு இவளை விட்டா வேற யார் இருக்கிறா? இவ பண்ணின காரியத்தை நினைச்சு மனசு பதறுது. வள்ளியின் தாய் கண்ணீர் விட்டு அழவே, அழாதீங்கம்மா, நீங்க அருமையான மகளை பெற்றிருக்கீங்க. அவன் நினைச்சது போல் நல்லபடியாக நல்லதை சொல்லித்தர நினைக்கிற ஆசிரியர் பணி எவ்வளவு மகத்துவமானது தெரியுமா? உங்க பொண்ணு படிச்சு தன்னையும் உயர்த்திக்கிட்டு உங்களையும் பாதுகாப்பாள், கவலைப்படாதீங்க என்று சொன்னவன் தன் பாக்கெட்டில் இருந்த பணத்தை எடுத்தான். இந்தாங்கம்மா, இதை வச்சுக்கோங்க. இதை உனக்கு நான் மனசார வாழ்த்தி கொடுக்கிறேன். நீ ஆசைப்பட்டபடி ஒரு நல்ல ஆசிரியராக வரணும்னு நான் வாழ்த்துறேன். தம்பி, என்ன இது, இவ்வளவு பணத்தை கொடுக்குறீங்க? வேண்டாம் தம்பி, நீங்க யாரோ எவரோ இவ்வளவு தூரம் அன்பாக பழகி நல்லது சொன்ன வரைக்குமே எங்களுக்கு சந்தோஷம்தான். வேண்டாம்பா என அவர் மறுக்க, தயவு செய்து மறுக்காம இதை வாங்கி சொல்லுங்க. இந்த பணத்தை கம்பராயன்பட்டி மாரியாத்தா கோவிலில் போட எடுத்துட்டு வந்தேன். இது உங்க மகளோட படிப்பு செலவுக்கு உபயோகப்பட்டா அந்த ஆத்தாவே சந்தோஷப்படுவா. அவள் கையில் பணத்தை கொடுத்தவன், இந்த பணத்தை உன் சகோதரன் கொடுத்ததாக நினைச்சுக்கோமா. நீ படிச்சு முடிச்சு நல்லபடியா சம்பாதிக்கிற காலத்தில் இந்த பணத்தை அந்த ஆத்தா உண்டியலில் சேர்த்துடு. இதை உன் படிப்பு செலவுக்கு அந்த ஆத்தா கொடுத்ததாக நினைச்சு வாங்கிக்கோங்கம்மா என்று சொன்னவன் அங்கு மாட்டியிருக்கும் படத்தில் கருணை ததும்ப வீற்றிருக்கும் அம்மனை பார்த்தான். என்னோட வேண்டுதலை ஆத்தா இங்கேயே நிறைவேற்றிட்டா. ஏழைக்கு இரக்கம் காட்டுபவன் தான் உண்மையான பக்தன்னு நான் நினைக்கிறேன் என்று சொன்னவனை அவர்கள் நன்றியுடன் பார்த்தார்கள். ஆமாங்க, இந்த காலத்தில் நிறைய குழந்தைகள் படிப்பதற்கு ஏற்ற வசதி இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு நாம் உதவினால் நம் ரூபத்தில் கடவுள் வந்ததாகவே அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். ஏழைகளுக்கு நிறைய பேர் உதவி செய்கிறார்கள். அவர்களை நாம் பாராட்டலாம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை Subscribe பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். வாழ்க்கைக்கு படிப்பு மட்டுமே உதவும். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல் நாம் செய்யும் ஒரு சிறு உதவி பலரின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை தருவதாகும். ஆதலால் முடிந்தவரை உதவலாம். நன்றி.